கொள்ள விரும்புகிறேன். அல்லேலூயா. ஆமாம், கடந்த ஒரு பத்து நாட்கள் மிகுந்த ஒரு மரண பள்ளத்தாக்கிற்குள்ள கடந்து போய் வந்த சூழ்நிலைகள் இருந்தது. உங்கள் அநேகருக்கு தெரியும். நிச்சயமாக இந்த நாட்களில் நீங்கள் என் மேலே வைத்திருக்கிற அன்பையும் ஊழியக்காரனுக்காக நீங்கள் செய்கிற பரிதபிப்பையும் உங்கள் ஜெபங்களையும் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. ஆமாம், நான் கொஞ்சம் விளக்கமாகவே இந்த காரியத்தை, ஏன்னா எங்கள் அநேகருக்கு முழு தகவலும் வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் விசாரித்தவர்களும் அநேகருக்கு பாதி பாதி தகவல்கள் தான் தெரிஞ்சிருக்கு. அதனால் நான் கொஞ்சம் தேவனை மேன்மைப்படுத்தும்படி அந்த காரியங்களை சொல்லிட்டு கடந்து போக விரும்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போக விரும்புகிறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நன்றிங்கிற ஒரு வார்த்தை முடிவுக்கு அடையாளம் அல்ல, தொடக்கத்திற்கு அடையாளம். எல்லாருமே ஒரு காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்? நன்றிங்கிற வார்த்தையா இருந்துச்சுன்னா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் என் வாழ்க்கையில எப்பவுமே நான் பார்த்துருக்கேன், நன்றிங்கிற வார்த்தை நிறைய உறவுகளை தொடங்கி வச்சிருக்கு. ஹல்லேலூயா. அதனால thanks is not a formality word, it's a formation word. Hallelujah. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். மார்ச் இருபத்தி ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு காலையில் ரொம்ப பெரிய ஒரு ஹார்ட் பெயினோட ஜிஹெச், கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணப்பட்டேன். ஆக்சுவலாக அன்னைக்கு நான் நினச்சது வந்து ஏதோ ஒரு மைல்டாக ஒரு அட்டாக் அல்லது ஒரு சின்ன ஒரு கேஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். பட்டு நேற்றைக்கு இல்லை, முந்தா நாள் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனை சந்திக்கும் போது தான் இருபத்தி ஏழாம் தேதியை நான் கடந்தது என்பது தேவ கிருபை என்பதை விளங்கி கொண்டேன். ஹல்லேலூயா. மார்ச் இருபத்தெட்டை நான் பார்த்தது முழுமையான தேவ கிருபை, உங்க எல்லாருடைய ஜெபம். Because அந்த லங்ஸில் ஒரு ஏர் லாக் ஏர் லீக் அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க. அப்படி ஒன்று நடந்ததுன்னா அடுத்த சில மணி நேரங்களில் உள்ளே இருக்க இன்னர் ஆர்கான்ஸ் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும், டிசபிள் ஆகிடும் அப்படின்னு. இது எல்லாமே எனக்கு நேற்றுக்கு முந்தா நாள் தான் தெரியும். ஸோ ஆண்டுடைய பெரிய கிருபை, அன்னைக்கு எனக்கு ஹார்ட் சிவியரான ஒரு ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்கு, லங்ஸில் பெரிய இன்ஃபெக்ஷன், ஜாண்டிஸ் ஹெவியாக இருந்திருக்கு. ஆனால் இதோடைய எந்த சிம்டம்ஸுமே வெளியே தெரியலை. டாக்டர்ஸ் என்ன பண்ணாலும் அவங்களால அதை ஐடென்டிஃபை பண்ண முடியலை அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம். ஒரு சில தகவல்கள், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வழியாக இந்த மூன்று பெரிய பிரச்சனைகள் எனக்கு மார்ச் இருபத்தேழாம் தேதி இருந்திருக்கிறது. ஒரு பெரிய ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்கு, ஜாண்டிஸ் ஹெவியாக இருந்திருக்கு, மஞ்சள் காமாலை, லங்ஸ் ஏர் லாக் ஆகி அல்லது ஏர் லீக் ஆகி சம்திங் ஏதோ ஆகி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி இருந்திருக்கு. அந்த ஐந்து நாட்கள் கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் இருந்திருக்கிறேன். அவங்க ரிப்போர்ட்டை நார்மல் சொல்லி எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. பட் ஆனால் still I have a pain அப்படிங்கிறதுனால கோயம்புத்தூரில் இருக்கிற என்னுடைய அன்பு பாஸ்டர் சகோதரர் பாஸ்டர் பிரேம்குமார் அவர்கள் ஒரு ஆலோசனைப்படி ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை செகண்ட் ஒப்பீனியனுக்காக போயிருந்தோம். அவங்க பார்த்துட்டு சொன்ன வார்த்தை, உண்மையாகவே உங்களுக்கு அட்டாக் தான் வந்திருக்கு பாஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே என் ப்ரெஷர் ரொம்ப லோவாகி செவன்ட்டி பார் சிக்ஸ்டி ஆகி அட்மிட் பண்ணப்பட்டு அன்னைக்கும் ட்ரிப்ஸ் பண்ணாங்க. I think உங்களுக்கு இந்த தகவல் வந்திருக்காது. ஸோ அன்றைக்கு மாலையிலேயே தீர்மானமாக எல்லா நலம் விரும்பிகள் ஊழியக்காரங்களுடைய ஆலோசனைப்படி ஒட்டஞ்சத்திரமில் இருக்கிற கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்படி கடந்து போனேன். மறுநாள் காலையில் நான் இங்கேருந்து கடந்து போகும்போதே சிவியரான பெயின். அங்கே போன உடனே என்னைய எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் பண்ணாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஜெபத்தை அஸ்திவாரமாய் கொண்ட மனிதர்களுக்கு சமுதாயத்துக்கு சேவை செய்கிற கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் மிஷனுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். அங்கே ஃபெர்ம அந்த எமர்ஜென்சி வார்டுக்குள்ளே போகும்போது எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிற ஃபீலே கிடையாது. ஏதோ நம்ம வீட்டு ஹால்குள்ளே அல்லது ஒரு ப்ரேயர் ஹால்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்பாவுடைய பெரிய கிருபை. அங்கே போன உடனே எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் தரல. அவங்க ஜஸ்ட் அந்த பெயின் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டயக்னசேஷனை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பித்தாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, கம்ப்ளீட் பிளட் டெஸ்ட், இசிஜி, எக்கோன்னு போய் கடைசியாக ஆன்ஜியோகிராம் பண்ணணும் அப்படிங்கிற டிசிஷனுக்கு வந்தோம். அன்னைக்கு மறுநாள் எனக்கு ஆன்ஜியோ சொல்லியிருந்தாங்க. பட் ஆண்டுடைய கிருபை அன்றைக்கே மாலையிலேயே ஆன்ஜியோ பண்ணும்படி கர்த்தர் உதவி செய்தார். ஆன்ஜியோ எடுத்த டாக்டரும் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரும் கர்த்தருடைய கனமுள்ள ஊழியத்தை செய்கிற தேவ மனிதர்கள். அவங்களுக்கு நான் ஊழியக்காரன் தெரிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட அவங்க பர்சனலாக சொன்ன வார்த்தை, உங்களுக்கு சிவியரான அட்டாக் இருந்திருக்கிறது உண்மை, ஆனால் அதோடைய சிம்டம்ஸ் நைன்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஹல்லேலூயா. அது சில மாதங்களில் குறையலை, சில வாரங்களில் குறையல, ஒன்று சில மணி நேரங்கள் அல்லது ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள அந்த ஹார்ட்டில் அந்த பிளாக்ஸ் குறைஞ்சிருக்கு. வெறும் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுடைய ஹார்ட்டில் ஒரு சின்ன ஒரு பிளாக் இருக்குது. அது டேப்லெட்ஸில் சரி பண்ணிடலாம், ஃபுட் ஹேபிட்டில் சரி பண்ணலாம், சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு அவங்க என்ன அனுப்புனாங்க. ஆமென்னு சொல்லுங்கப்பா. நான் அன்றைக்கு ஆன்ஜியோ எடுத்துகிட்டு வந்தோடனே அன்றைக்கி ராத்திரி கண்ணீரோட கர்த்தருடைய சமூகத்தில் சொன்ன வார்த்தை, மனிதர்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு தரல. ஜிஹெச்லையும் பெயின் செட்டில் ஆனதுக்கான காரியங்கள், மாற்று வழிகளில் வேறு என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தாங்க. கோய ஒட்டஞ்சத்திரம் சிஎஃப்ல கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் மிஷன்லையும் அங்கேயும் எனக்கு ட்ரீட்மெண்ட் தரல, டயக்னசேஷன் தான் நடந்துச்சு. ஆனால் எனக்குள்ள ஒரு சுகம் உண்டாயிருக்கும் ஆனால், எனக்குள்ள ஒரு பரிபூர்ண குணம் உண்டாயிருக்கும் ஆனால், நான் இன்றைக்கு உயிரோடு திரும்பி வந்திருக்கிறேன்னா ஆண்டவரே இது முழுக்க முழுக்க உங்கள் கிருபை.
ஹல்லேலூயா. ஏன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு கால ஊழிய பாதையில் நம்ம ஜெபம் பண்ணி ஏசப்பா எவ்வளவோ அற்புதங்கள் செய்திருக்கிறாங்க. இந்த கோயம்புத்தூர் ஜீவனுள்ள தேவனுடைய வீட்டிற்கு வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்கி அனுப்பியிருக்கிறார். சுகம் அடையாதவர்களோ விடுதலை அடையாதவர்களோ ஏமாற்றத்தோடோ இங்கிருந்து போனதே கிடையாது. ஆமேன். ஆனால் கடந்த இந்த ஏழு பத்து நாட்கள் முழுக்க முழுக்க என்னை சூழ்ந்திருந்தவங்க எல்லாருடைய ஜெபங்கள், ஆமேன், அநேக தேவ மனிதர்கள் தமிழ்நாட்டிலையும் சரி தேசத்துலையும் சரி அநேக தேவ மனிதர்களும் தேவ பிள்ளைகளும் என்னை முகம் பார்த்திராத, நான் முகம் பார்த்திராத ஆட்கள் எங்கேயோ என்னைக்கோ. அதில் ஒரு தம்பி சுபாஷ் அப்படின்னு பேர், அவர் பழனியில் இருக்கிறாங்க, மஞ்சநாயக்கம்பட்டி. ஆமாம் தம்பி, என்னை நான் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்திருந்து வெயிட் பண்ணி ரெண்டு நாள் கூட இருந்தாங்க. ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ். அந்த தம்பி சொன்னாங்க, அண்ணா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங்கில் உங்கள் மூலமாக ப்ளஸ் ஆயிருக்கேண்ணே அப்படின்னாரு. எனக்கு முகமே தெரியல. இப்படி அங்கங்கே எங்கெங்கேயோ விதைச்ச விதைகள் எங்கெங்கேயோ சுவிசேஷத்திற்காக தேவ நாமத்திற்காக செய்த ஊழியங்கள் எல்லாம் விருட்சங்களாகி இந்த ஹாஸ்பிட்டலுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியும், ஆமேன், அந்த ஹாஸ்பிட்டலில் காரியங்கள் நேர்த்தியாகும்படியும் என்னுடைய சரீரத்தில் பலன் உண்டாகும்படியும் செய்தது. அல்லேலூயா. மூன்று காரியங்களை உங்களுக்கு மையமாக சொல்லிட்டு நான் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள கடந்து போகிறேன். ஒன்று, தொடர்ந்து செயல்படுங்கள், விளைவுகளை எதிர்பார்க்காதீங்க. தேவ நாமத்துக்காகவும் தேவ ராஜ்யத்துக்காக நம்ம செய்கிற விதைக்கிற ஒவ்வொரு விதையும் நிச்சயமா விருட்சங்களாகும். ஹல்லேலூயா. அது என்னைக்காவது எங்கேயாவது நமக்கு கண்டிப்பா பலன் கொடுக்கும். ஆமேன். ஸோ எதிர்பார்க்காம தொடர்ந்து ஊழியத்தை செய்யுங்க. ரெண்டாவது, டினாமினேஷன் பேஸில் தேவனுடைய காரியத்தை செய்யாதீங்க. ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் நீடட் சந்திக்கப்பட்ட விதங்களும் சரி, என்னை ஹாஸ்பிட்டலில் மூவ் பண்ண விதங்களும் சரி, ஒருத்தர் கூட ஜூடி மிஷன் ரிலேட்டடானவங்களுடைய பங்கை காட்டிலும் இந்த ஊழியத்தை சார்ந்திராதவர்களுடைய பங்கு அதிகம். நிறைய தேவ ஊழியக்காரங்க அவங்களுக்கு இருந்துச்சா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் சின்ன சின்னதாக அவங்க அவங்களால முடிஞ்ச காணிக்கைகளை அனுப்பி ஒரு வளருகிற ஊழியக்காரன் இளம் ஊழியக்காரன் இப்படி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கொடுத்த பெரிய சப்போர்ட். சைமன் ஸ்டான்லி என்ன கோயம்புத்தூரில், இன்னும் நிறைய தேவ மனிதர் சைமன் ஸ்டான்லி எல்லாம் ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த காரியத்துக்காக ஓடிக்கிட்டே இருந்தாங்க. தங்கச்சி ஜாய் பிரிசில்லா அவங்க கரூரில் ஜெயகாந்தன் அண்ணனுடைய ஊழியத்தில் ரட்சிக்கப்பட்டவங்க. ஸோ இவங்கெல்லாம் எந்த இடத்துல என்னால் இது ஆசீர்வதிக்கப்பட்டாங்கன்னு தெரில. ஸோ டினாமினேஷன் பார்க்காம, எந்த ஒரு ஸ்தாபன ரீதியிலும் பார்க்காம தேவ ராஜ்யத்தை மேன்மைப்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் தேவ பாரத்தை சுமந்து தேவனுக்காக நிற்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஸோ மூன்றாவதாக மூன்றாவதாக எந்த சூழ்நிலையிலையும் முகம் பார்த்தோ அல்லது வயது பார்த்தோ அல்லது அந்த பாரபட்சங்கள் இல்லாமலேயோ தேவ ராஜ்யத்துக்காக நம்ம செயல்படுவோம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த விதத்தினாலாகிலும், நான் இந்த வார்த்தையை தான் மென்ஷன் பண்றேன், எந்த விதத்தினாலாகிலும் நீங்க சிந்துற கண்ணீர் என்கிட்ட ஒரு குட்டி பிள்ளை சொல்லிச்சு, ஒரு குட்டி விதை, ஆமா குட்டி தம்பி சொன்னான், தீமோத்தி மாமாவுக்கு ஒன்றும் ஆகாது, ஏசப்பா ஏஞ்சல்ஸ் அனுப்பிட்டாங்க, நான் ஜெபம் பண்ணியிருக்கேன்னு. ஒரு குட்டி பையன், ஆமாம் ஃபர்ஸ்ட் யோவான் அண்ணன் பையன், ரிவைவல். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே சின்ன பிள்ளைங்க செய்த ஜெபங்கள், பெரியவங்க செய்த ஜெபங்கள், ஊழியக்காரங்க செய்த ஜெபங்கள், நான் சொல்கிறேன், உங்களால் எந்தெந்த விதத்தில் செய்திகளை ஜெபக்குறிப்புகளாக்க முடியுமோ செய்யுங்க. ஆமென். செய்திகளை ஜெபக்குறிப்புகளாக்குங்க. உங்க காதுல விழுகிற செய்திகள்லாம் காரணம் இல்லாமல் வருகிற செய்திகள் இல்ல, ஜெபக்குறிப்புகள். ஹல்லேலூயா. அந்த ஜெபக்குறிப்புகளை தேவ சமூகத்தில் கொண்டு வாங்க. நிச்சயமாவே கர்த்தர் உங்கள் உத்தம ஜெபத்தை கேட்பார். மரண பள்ளத்தாக்கிலிருந்து கர்த்தர் என்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. யாரெல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போறீங்க? டே வலது கை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்ரோயி போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே, என்னை கையேந்த விடல, தலை குனியவும் விடல, என்னை கையேந்த விடல, தலை குனியவும் விடல, உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றமில்லை, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்லை, உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றமில்லை, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்லை. பரலோக பிதாவே, ஜீவனுள்ள தேவனுடைய வீட்டாராய் அடியனுடைய கட்ட நாளில உடனிருந்த ஒவ்வொரு பேரையும் நினைக்கிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல திருச்சபை ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம். இக்கட்டு நேரத்தில் உதவுகிறவன் சகோதரன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எனக்கு கொடுத்த என் பிள்ளைகள் சகோதரர்களுக்காக நன்றி சொல்லுகிறேன். உம்முடைய ஊழியக்காரனாய் மறுபடியும் பலிபீடத்தில் நிற்க நீ தந்த தயவுக்காக ஸ்தோத்திரம். நீ தந்த திருச்சபைக்காக ஸ்தோத்திரம். மனதார நான் இவர்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இவர்கள் மேல பலிக்கட்டும். ஆமேன். அப்படியே என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனுக்காக, பாஸ்டர் ஜான்சன் ஐயாவுக்காக, யோவான் பாஸ்டருக்காக, அப்பா ஸ்தேவான் பாஸ்டருக்காக, செல்வகுமார் பாஸ்டருக்காக, ஆமேன் தகப்பனை சைமன் ஸ்டான்லி அண்ணனுக்காக, செம்பனார் கோயில் ஸ்டான்லி அண்ணனுக்காக, ஆமென் தகப்பனே, அப்பா பாஸ்டர் ஜெயசீலனுக்காக, இன்னும் ஆண்டவரே என்னோடு கூட இருந்த ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இந்த இக்கட்டு நாளில எனக்காக பரிதபித்த இந்த செய்தியை கேட்டு ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் இந்த புகைப்படங்களை பார்த்து ஆமென் வேதனைப்பட்ட வியாகுலப்பட்டு கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீர் சிந்தின ஒவ்வொரு பேரையும் நினைக்கிறேன். ஆமென். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரருக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காகவும் செய்த அன்பின் பிரயாசங்களை மறப்பதற்கு நீர் அநீதி உள்ளவர் அல்ல ஆண்டவரே. கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே. அடியேனுக்காக கண்ணீர் சிந்தின, அடியேனுக்காக பிரயாசப்பட்ட, அடியேனுக்காக உழைத்த ஒவ்வொரு பேருடைய பிரயாசங்களையும் பரலோகம் நினைத்தருளுவதாக, நினைத்தருளுவதாக, நினைத்தருளுவதாக. அப்படியே பலன் உண்டாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தம்முடைய மனம் போல ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.
தேவையிலும் அதிகமானவரே, என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல, என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்ல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல.